Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். சரி, இப்போ இன்னைக்கு உங்ககிட்ட நான் சில கேள்விகள் கேட்க போறேன். அதுக்கு நீங்க உங்க நோட்டை எடுத்து எழுதி பதில் சொல்ல போறீங்க. இல்ல அப்படின்னா கமெண்ட்ல டைப் பண்ணி பதில் சொல்லலாம். சரியா? எதுக்காக இந்த கேள்விகள் நான் இப்ப கேட்க போறேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். பிரபஞ்சத்துல நம்ம காட்ட வேண்டிய சில குணங்கள் இருக்கு. இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம வெளிக்காட்டணும், இதெல்லாம் நீ வெளி கொண்டு வரணும், இந்த குணத்தெல்லாம் அப்படின்னு சில குணங்கள் இருக்கு. அந்த குணத்தை பத்தி இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல எந்த மாதிரியான குணங்கள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத நீங்களே எழுதி அதை காட்டும் போது உங்களுக்கு வந்து ஒரு ஓ பரவாயில்லையே நம்ம இப்படிலாம் இருந்திருக்கோமா அப்படின்ற ஒரு தாட் வர்றதுனால அந்த குணத்தை வந்து உங்களால அதிகரிக்க முடியும். சரியா? அதான் கான்செப்ட். ஸோ அதனால பிரபஞ்சத்திற்கு எந்த மாதிரியான குணங்களை நம்ம வந்து வெளியிடணும். பிரபஞ்சம்னா என்ன? இப்ப பிரபஞ்சம்னா இயற்கை. ஓகே, இயற்கைக்கு மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறவங்க தான் இல்லையா? அவங்களும் பிரபஞ்சம் தான். அப்போ நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களுக்கும் சரி, செடி மரம் கொடிக்கும் சரி, விலங்குகளுக்கும் சரி, நம்ம குறிப்பிட்ட சில குணங்களை அதிகமா காட்டணும். ஓகேவா? அப்போ அதிகமான அந்த நல்ல குணங்களை நம்ம வெளி காட்டும் போது இந்த பிரபஞ்சத்துல இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வரப்போ வரப்போவதும் அதே குணங்களாக தான் இருக்கும். இதான law of attraction. நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு ரிட்டர்ன் வரப்போகுது, அதானே? அப்ப அந்த குணங்களை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இன்னைக்கு ஒரு டாஸ்க் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ண போறோம். சரியா? ஓகே, நம்பர் ஒன், இந்த பிரபஞ்சத்துல நீங்க இது வரைக்கும் நிறைய பேர்கிட்ட உங்க அன்பை காட்டியிருப்பீங்க. நீங்க காட்டுன அன்புல நீங்களே இம்ப்ரெஸ் ஆயிருப்பீங்க. வாவ், இந்த அளவுக்கு என்னால அன்பை காட்ட முடியுதா அப்படின்ற மாதிரி நீங்களே வியந்திருப்பீங்கல்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் நடந்திருக்கும். அந்த நாளை நினைவுபடுத்தி எப்ப உங்க அன்பை நீங்க காட்டுனீங்க, யாருக்கிட்ட காட்டுனீங்க, உங்க அன்பை காட்டும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வுகள் உள்ள இருந்துச்சு, அவங்க என்ன ரிப்ளை பண்ணாங்க, அவங்களுடைய உணர்வுகள் என்ன இருந்துச்சு அப்படின்றத நீங்க நோட்ல எழுதுங்க, இல்ல கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிளா சொல்றேன். உங்களுடைய அன்பை நீங்க வெளில காட்டியிருக்கீங்க, அந்த அன்பு உங்களுக்கே ஷாக்கா இருந்திருக்கு. நானா என் கிட்ட இருந்து இப்படி ஒரு அன்புல வெளில வருதா அப்படின்னு ஷாக்கா இருப்பீங்கல்ல, அந்த மாதிரி கேக்குறேன். என்ன பாயிண்ட் அப்படின்றத எழுதுங்க. நான் என்னை பத்தி சிம்பிளா சொல்லிடுறேன், ஏன்னா உங்களுக்கு நானும் பண்ணணும்ல, அதுக்காக சொல்லிடுறேன். நான் வந்து கிளைண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நிறைய பேர்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவேன். எனக்கே வந்து என்னடா இது இப்படிப்பட்ட கேரக்டர் எனக்குள்ள இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டவுட் வரும். அதாவது ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஸ்டார்டிங் என்னை திட்டிட்டாரு. எடுத்து போனை எடுத்து அவர் என்கிட்ட கிளாஸ் வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அப்பாயின்மெண்ட் மாத்தி போட்டாங்க போல இருக்கு, நான் வேற ஒரு கால் பேசிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, நான் திரும்ப அவங்களுக்கு கால் பண்ணும்போது அவங்க என்னம்மா இப்படி லெத்தாஜிக்கா இருக்கீங்க, நான் ஆஃபீஸ் போனா உங்களுக்காக வெயிட் பண்ணா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களா அப்படி இப்படின்னு ரொம்ப திட்டிட்டாங்க. திட்டினதுக்கு அப்புறம் நான் வந்து அவங்க கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, ரொம்ப சாரி, இல்ல ஆக்சுவலி வந்து மிஸ் ஆயிடுச்சு, வேற ஒருத்தங்க மலேசியன் எனக்கு கால் பண்ணிட்டாங்க, நான் அவங்களது நினைச்சேன் நான் பேசிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் இவ்வளோ அமைதியா, நான் இவ்வளோ அன்பா பேசுவேனா அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபோர்ஸா பேசுற கேரக்டர் தான். ஆனா என்கிட்ட மட்டும் அதுக்கப்புறம் அவர் பேசின விதமே மாறிடுச்சு. அவ்வளவு பணிவா என்கிட்ட பேசினாலும் ரொம்ப நல்லா பேசுவாரு. மேம் மேம் பேசணும், ஏன் என்ன மேம் எல்லாம் சொல்றீங்க, நீங்க பெரியவங்க, எனக்கு கிருத்திகானே சொல்றீங்க. இல்ல மேம் இருக்கட்டும் மேம், பரவாயில்ல மேம், உங்களுக்கு அது கொடுக்கணும் தான் மேம் அப்படின்னு அவர் பேசுற விதமே சூப்பரா ஆயிடுச்சு. எனக்கே வந்துட்டு பரவாயில்லையே, நம்ம அன்பா பேசினா இப்படிலாம் கூட எல்லாரும் மாறுவாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சோ என்னோட நான் சொல்லிட்டேன், உங்களோட இதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நீங்க அன்பா பேசி நீங்களே ஆச்சரியப்பட்ட தருணம் எது அப்படின்றதை எழுதி, பரவாயில்ல இந்த அன்பை கொடுத்த இறைவா உனக்கு நன்றின்னு நன்றி போட்டுருங்க. ஓகே, நம்பர் ஒன் முடிஞ்சுது. நம்பர் டூ, உங்க மனசுக்குள்ள ஏதோ கோபம் இருந்திருக்கலாம், ஒரு கவலை இருந்திருக்கலாம், ஒருத்தவங்களை பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த கோப உணர்வு உணர்வுகளுக்கோ அந்த கவலை உணர்வுகளுக்கோ இடம் தராம அந்த பர்டிகுலர் பர்சனுக்கே நீங்க ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி, அதாவது உங்களுக்குள்ள வந்து அவங்கள பிடிக்கல, எனக்கு அவங்கள பிடிக்கலதான், ஆனா என்ன பண்றது, இந்த சுச்சுவேஷன்ல நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், என் மன எனக்கு பிடிக்கலனாலும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நான் அதுக்கு நான் இணங்கணும்ல, அதுக்கு நான் செயல்படணும்ல, அதனால எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண என் கடமையை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு ஒருத்தவங்களை பிடிக்கவே இல்லைனாலும் அவங்க மேல பெரிய கோவமே இருந்தாலும் அந்த குணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தராம அதை ஒதுக்கிட்டு அவங்களுக்கும் நான் போய் உதவி செஞ்சேன் அப்படின்ற நபர்கள் எத்தனை பேர் இதுல இருக்கீங்க? யாருக்கிட்ட அந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்லயோ இல்ல நோட்லயோ எடுத்து எழுதுங்க. ஓகேவா? இதனால என்ன நம்மளுக்கு பலன் அப்படின்னா, இதுல நம்ம என்ன கத்துக்க போறோம்னா, நமக்கு எல்லா குணங்களும் இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா இதெல்லாம் இறைவனுடைய குணங்கள் தான். ஆனா எதை எங்க காட்டணுமோ அதை அங்க காட்டணும். இப்போ கோபம் அப்படின்றத கடவுள் எதுக்கு படைச்சிருக்காரு? எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கெட்டது நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கோவப்படலாம். ஆனா எனக்கு நீ இது செய்யல அப்படின்றதுக்காக கோவப்படக்கூடாது, அது தப்பு. கோவம்ன்றது சரியான இடத்துல காட்டணும், அன்புன்றது சரியான இடத்துல காட்டணும். உனக்கு உரிமையானவங்க கிட்ட அன்பை காட்டு, வேற ஒருத்தவங்களுக்கு உரிமையானவங்க கிட்ட அன்பு காட்டினா அது தப்பு இல்ல, புரியுதா? அப்போ அந்த கோபம், பயம், சந்தோஷம், சிரிப்பு, இந்த மாதிரியான குணங்கள்லாம் எங்க எங்க காட்டணுமோ அங்கங்க காட்டணும். அப்போ நமக்கு எல்லா குணமும் வரும். ஒருத்தவங்களை பிடிக்கும், ஒருத்தவங்களை பிடிக்காது, ஒருத்தவங்க மேல பொறாம வரும், ஒருத்தவங்க மேல வந்து தூக்கி வச்சு நம்மளே பேசுவோம். ஆனா எந்த மாதிரியான குணங்கள் இருந்தாலும் எனக்கு வருதுதான், எனக்கு உன்னை பார்த்தா கோவம் வருது, அப்படியே பலார்னு ஒண்ணு உடனே தோணுதுதான், என்ன பண்றது? ஆனா இந்த சூழ்நிலையில என் மனசாட்சிக்கு ஏத்த மாதிரி உனக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுத்துதான் ஆகணும், உனக்கு நான் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை, அதுக்காக நான் பண்றேன்ப்பா. எனக்கு உணர்வுகள் வருது உன் மேல, ஆனா அந்த உணர்வுக்கு நான் இடம் தரல, ஏன்னா அது தப்பான உணர்வுன்னு எனக்கே தெரியுது. ஓகேவா? ஒரு இடத்துல பொறா பொறாம வருது, என்ன பண்றது, வருது, ஆனா அதை நான் வெளி கொண்டு வரல, ஏன்னா அது கடவுளுக்கே பிடிக்காது, அது வெளி கொண்டு வரல. ஆனா நான் செயலா செய்யும் போது உன்னை பாராட்டி தான் ஆகணும். சோ அந்த பொறாமையை நான் அடக்கிட்டு அதை நான் நவுத்திட்டு மத்த நல்ல குணத்துக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அங்க நிக்கிறேன்ல, அப்படி நின்னுட்டீங்கன்னா கடவுளே உங்களை பார்த்து கை தட்டுவார், ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்பாடா இப்பதான்டா நம்ம டெஸ்ட் எல்லாம் இவன் பாஸ் ஆகுறான் அப்படின்னு சந்தோஷப்படுவார். புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்ப செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்கு உங்களை வந்து பிடிச்சதோ பிடிக்கலையோ, அவங்க மேல வெறுப்பு இருக்கோ, என்ன இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒருத்தவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. அது என்ன மாதிரியான தருணம், யாருக்கு ஹெல்ப் பண்ணீங்க, எப்படி உங்களுடைய மனநிலை இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் என்னை பத்தி சொல்ல போறதில்ல, என் ஃப்ரெண்டு பத்தி நான் சொல்ல போறேன். என் ஃப்ரெண்டோட லைஃப்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனை, சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நெகட்டிவா பேசுவாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஃபேமிலியில வந்து ஒரு மெம்பர் வந்து இவளை காலையில ஆரம்பிச்சாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனா அந்த திட்டுனாலும் அவளுக்கு கோவம் தான் வரும், கவலை தான் வரும். இருந்தாலும் அவங்களுக்கு ஹெல்த்துக்கு ரிலேட்டடா சில இஷ்யூஸ் இருக்கு. அந்த டைம்ல இவ சொல்லுவா, திட்டிட்டு தான் இருக்காங்க, என்ன பண்றது, இந்த டைம்ல நான் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த கோபத்தை மனசுல இருந்தாலும் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுவா. நீங்க கேட்கலாம், அப்ப கோபத்தை மனசுல வச்சுட்டு ஹெல்ப் பண்ணா அந்த வைப்ரேஷன் அவங்கள வந்து ஆஹ் இது பண்ணிடாதா அப்படிலாம் கேட்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அந்த குணத்தை தாண்டக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குல்ல, அதை தான் நான் சொல்ல வரேன். என்ன இருந்துட்டு போட்டோம், ஆனா செயல்ல வந்துட்டு எனக்கு இது இருந்தாலும் ஹெல்ப் பண்ணணும்ன்ற மனநிலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களா, அப்ப அந்த வைப்ரேஷன் தான் அதிகரிக்குமே தவிர இந்த வைப்ரேஷன் செல்லாது. புரியுதா? உள்ளுக்குள்ள ஒரு பொறாமையை வச்சுக்கிட்டு நீங்க ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றீங்கன்னா கூட அந்த செயலுக்கு இருக்கிற சக்தி வந்து அதிகம். புரியுதுங்களா? இப்ப வந்து எக்ஸாம் போறீங்க, எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. எப்படி செயலுக்கு சக்தி அதிகம்? எண்ணத்தை விட செயலுக்கு சக்தி அதிகம். ஏன்னா அதை நம்ம ஆக்ஷனோட கொடுக்குறோம், அப்ப டபுள் ப்ரமோஷன் மாதிரி டபுளா கொடுக்குறோம். எக்ஸாம்பிளோட சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும், அதுக்கு law of attraction என்ன எண்ணத்தை வச்சுட்டீங்க, என்ன சொல்லிட்டீங்கன்னா இந்த எக்ஸாம்ல பாஸ் பாஸ் பாஸ்ன்ற எண்ணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அந்த எக்ஸாமுக்கு போய் எழுதுனாதானே பாஸ் ஆக முடியும். அது எழுதுறது தான் ஆக்ஷன், அதுதான் செயல்னு சொல்ல வரேன். புரியுதா? எழுதுனாதானே நான் பாஸே ஆக முடியும். வெறும் எண்ணத்தை மட்டும் நினைச்சுட்டா பாஸ் ஆயிட முடியுமா? எக்ஸாம்க்கே போல நான் எண்ணத்தினால பாஸ் ஆக போறேன்னா ஆக முடியுமா? முடியாது. அப்போ எண்ணத்துக்கு சக்தி இருக்குதான், ஆனா அந்த எண்ணத்தை தாண்டி ஒரு செயலை செய்யும் போது அதுக்கு ரெட்டிப்பு சக்தி இருக்கு, அது சீக்கிரம் ஜெயிக்கும்னு சொல்ல வரேன். புரியுதா? அப்ப உள்ளுக்குள்ள உங்களுக்கு பொறாமையே இருந்தாலும் வெளியே நீங்க நல்ல விஷயத்த காட்டும் போது ஓகேவா? செய்யற செயல் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குமே தவிர உள்ள இருக்கிற விஷயம் அடங்கி அமுங்கி போயிடும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். புரிஞ்சிருச்சா? இந்த கொஸ்டின் வரக்கூடாது அப்புறம், சரியா? சோ அந்த மாதிரி எத்தனை பேர் என்னென்ன கமெண்ட் போறீங்கன்னு பார்க்க ஆர்வமா இருக்கேன். சரி, அடுத்தது சொல்றேன். மூணாவது முக்கியமான பாயிண்ட், நம்ம எல்லாருமே சேர்ந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செய்ய வேண்டிய பாயிண்ட் என்ன தெரியுமா? எனக்கு சோம்பேறித்தனமே இருந்தாலும் தூங்கி எழுந்துக்கவே முடியாது, என்ன பண்றது, ஆனா என் கடமைய செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக நான் செஞ்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன்னு எத்தனை பேர் இருக்கீங்க? எனக்கு சோம்பேறித்தனமா தான் இருக்கு, என்ன பண்றது, அப்படியே விட்டா தூங்கிக்கிட்டே இருப்பேன், ஆபீஸே போவேணான்னு தோணுது, ஸ்கூல் பக்கம் தலையே வைக்க வேணான்னு தோணுது, ஆனா என்ன பண்றது, கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கடமை உணர்வுக்காக நான் பண்றேன் அப்படின்னு எத்தனை பேர் இருக்கீங்க? எந்த மாதிரி விஷயத்தை நீங்க அப்படி பண்றீங்க? அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து நீங்க பாஸ், ஓகேவா? நீங்க வந்து வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் தேவை நமக்கு. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு மேம் எல்லாமே ஓகே தான், படிக்கலாம் சூப்பரா இருக்கு, ஆனா படிக்கவே வரமாட்டேங்குது மேம், எனக்கு அப்படியே தூங்கிட்டே இருக்கலாம்னு தோணுது, இல்லையா போன் நோண்டிட்டே இருக்கலாம்னு தோணுது, அதாவது ஆசையெல்லாம் இருக்கு, ஆனா அந்த படிக்க உட்காரும் போது என்னமோ ஒண்ணு தடுக்குது மேம், அதான் எனக்கு என்னன்னே தெரியல, யாராவது எனக்கு இப்ப சூனியம் வச்சிட்டாங்களான்னு தெரியல, இதெல்லாம் வேற என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னன்னா அதுக்கு காரணம் இவங்க இல்லையா மேம், எனக்கு ஏதோ மைண்ட் ஏதோ பண்ணுது மேம், யாரோ எனக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு வாங்க. அது எப்படிப்பா பண்ணுவாங்க? எல்லாமே நம்ம மைண்டு தான் காரணம். அதாவது இந்த ஃபீல் எனக்கு இருக்குதான், ஆனா என்ன பண்றது, அந்த ஃபீலுக்கு நான் இடம் கொடுத்துட்டேன்னா லைஃப் போச்சு. நான் இடம் கொடுக்கல, நான் இடமே கொடுத்தது இல்ல, சோம்பேறித்தனமா தான் இருக்கும். ஆனா என்னுடைய கடமையை நான் செய்யணும் அப்படின்றதுக்காக அதற்கு தேவையான ஸ்டெப்பை நான் எடுத்து செய்யறேன். அது எப்படி எனக்கு வருதுன்னே தெரியல, ஆனா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு எத்தனை பேர் இருக்கீங்க? எந்த மாதிரியான விஷயத்துக்கு அதை பண்றீங்க? இப்ப எக்ஸாம்பிள், நிறைய பேருக்கு வந்து ஆபீஸ் போகிறதுக்கு கடுப்பா தான் இருக்கும், ஆனாலும் காலையில எழுந்து கிளம்புனதுக்கு அப்புறம் இந்த சுறுசுறுப்பு வந்துரும். சோம்பேறித்தனமா தான் இருக்கு, ஆனா என் கடமையை நான் செஞ்சிடறப்ப, அந்த சோம்பேறித்தனத்துக்கு நான் இடம் தரதே கிடையாது, என் கடமையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்றவங்க யார்? தைரியமா கமெண்ட்ல போடுங்க, நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு போடுங்க பாப்போம். ஓகேவா? ஏன்னா அந்த ஒரு குணத்தை நம்ம ஜெயிச்சே ஆகணும். இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம சோம்பேறித்தனம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுக்காம கடமை அப்படின்ற உணர்வுக்கு இடம் கொடுத்தே ஆகணும். ஓகேவா? கொடுத்தா மட்டும்தான் உங்க லைஃப்ல வந்து நீங்க ஜெயிக்க முடியும். சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்றது அதுதான், எனக்கு எல்லாமே தெரியுது, எனக்கு எல்லா ஞானமும் இருக்கு, ஆனா என்னால எழுந்துக்க முடியல, நீங்க தான் என்னை காப்பாத்தணும்னு வாங்க. நான் காப்பாத்தவே முடியாது, நீங்க தான் உங்களை காப்பாத்திக்கணும். சோம்பேறித்தனத்துக்கு நான் சொல்லதான்ப்பா முடியும். அலாரம் வச்சுட்டு தூங்குனுவேன், அந்த அலாரத்தை நீங்க தான் வைக்கணும். அடிக்கும் போது நீங்க தான் எழுந்துக்க முடியும், யார் வந்து தூக்கி விட முடியும்? கரெக்ட் தானே? அப்போ அந்த மாதிரியான குணத்தை நீங்க எப்படி கடந்து வெளியே வரணும். அப்ப கடமை உணர்வுக்கு அதிகமான கவனத்தை செலுத்தணும். அப்ப கடமை உணர்வுக்கு அதிகமான கவனத்தை செலுத்திட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கைமாறா தரக்கூடிய அந்த கடமையை சிறப்பா செஞ்சிடும். புரியுதா? நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சிட்டீங்கன்னா அது செய்ய வேண்டியதை செஞ்சிடும். நீனு சோம்பேறித்தனமா இருந்தனா, ஏ இவங்கிட்ட இருந்து சோம்பேறித்தனமான வைப்ரேஷன் தான்ப்பா வருது, சரி நம்மளும் சோம்பேறித்தனமாவே இதுக்கு செய்வோம் அப்படின்ட்டு நாட்கள் தான் வேஸ்டா போகுமே தவிர எதுவுமே உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்காது. கரெக்ட் தானே? சோ அதனால இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன், மூன்று குணங்கள் சொன்னேன். நம்பர் ஒன், அன்பை அதிகமா வெளியே காட்டணும். நம்பர் டூ, உதவிகளை அதிகமா செய்யணும். அதாவது உள்ளுக்குள்ள வந்து எந்த வெஞ்சன்ஸ் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம செயல்ல நல்ல உதவிகளை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். நம்பர் த்ரீ, கடமை உணர்வை சரியா செயலாற்றணும். கடமையை விட்டுறக்கூடாது. விட்டுட்டீங்கன்னா நீங்க தான் ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப நிறைய பேர் வந்து எக்ஸாம்ல எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, ச்சே நல்லா படிச்சிருந்திருக்கலாம், அத்தனை நாள் டைம் இருந்தது, அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த எக்ஸாம் ஹால்ல உட்காருக்கும் போது ஒரு ஃபீல் வரும் பாருங்க, மிஸ் பண்ண ஃபீலு அப்பதான் தெரியும். திரும்ப வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், ஐயோ திரும்பவும் அந்த ஆறு மாசம் கிடைச்சிடக்கூடாதா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மூன்று குணங்களையும் நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு காட்ட வேண்டிய இடத்துல சிறப்பா காட்டிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம ரொம்ப பிடிச்சவங்களா மாறிடுவோம். அப்போ இந்த பிரபஞ்சத்தோட சக்தி நமக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். இப்ப நான் உங்களை வந்து நோட்ல எழுத சொன்னேன்னா இப்ப என்ன நடக்கும் நான் சொல்றேன். நோட்ல எழுதிட்டீங்களா? எழுத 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 உங்களுக்குள்ள ஒரு எப்படி சொல்றது ஒரு சேஞ்சஸ் இப்ப வரும். ஓ பரவாயில்ல, நம்ம நிறைய இடத்துல அன்பு காட்டியிருக்கோம்ல அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ள ஓடும். ஏய் இப்படி இருந்தாலும் நான் நிறைய உதவி செஞ்சிருக்கேன்ப்பா அப்படின்னு உங்களை பத்தி நீங்க பெருமையா நினைக்கிறீங்களா, அது போதும். நான் என்ன சொல்றேன், உங்களை பத்தி நீங்க பெருமையா நினைக்க தப்பே இல்லப்பா. நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்பலாம் பெருமை பீத்திக்காதன்னு. நான் என்ன சொல்றேன், நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லணும், உங்களை நீங்க பெருமையா நினைச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அந்த ஹை வைப்ரேஷன் வெளில வருதுன்னு சொல்றேன். புரியுதுங்களா? பெருமையா நினைச்சுக்கோங்க, மத்தவங்க கிட்ட சொல்ல வேணாம், உங்களை நீங்க நினைச்சுக்கோங்க, அதை கண்டினியூ பண்ணுங்க. அப்போ ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன்ல நீங்க இருப்பீங்க. சப்போஸ் இது மூணுத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இல்லாம இருந்தீங்க அப்படின்னா அதை மாத்திக்கோங்க, சரியா? ஏன்னா நம்ம லைஃப்ல வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம சில சேஞ்சஸை கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம லைஃப்ல எப்படி சொல்ற ரொம்ப நிம்மதியா வாழவும் முடியும், இந்த பிரபஞ்ச சக்தியை நமக்குள்ள அதிகரிக்கவும் முடியும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.